திருநெல்வேலியிலிருந்து சென்னை எழும்பூருக்கு இயக்கப்படும் வந்தே பாரத் ரயிலில் கூடுதலாக நான்கு பெட்டிகளை இணைத்து இருபது பெட்டிகளை கொண்ட ரயிலாக மாற்றப்போவதாக தெற்கு ரயில்வே அறிவித்திருக்கின்றது. எப்போது முதல் மற்றும் கடந்த ஓராண்டு காலமாக தாம்பரம் வரை மட்டுமே இயக்கப்பட்டு வரும் மங்களூர் சென்னை எழும்பூர் எக்ஸ்பிரஸ் ரயில் மீண்டும் சென்னை எழும்பூருக்கு இயக்கப்பட உள்ளது. இது மட்டுமல்லாமல் சென்னை செங்கோட்டையிடையே இயக்கப்பட இருக்கும் சிறப்பு ரயிலுக்கு கூடுதலாக மூன்று புதிய நிறுத்தங்கள் திருநெல்வேலி தென்காசி வழித்தடத்தில் வழங்கப்பட்டுள்ளது. இன்றைய தினம் இவை அனைத்தையும் பற்றி தான் விரிவாக இந்த வீடியோல பார்க்க போறோம். சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பக்கத்துல இருக்க பெல் ஐகான் போட்டுருங்க. அப்பதான் அப்புறம் ஒரு வீடியோ நோட்டிபிகேஷன் உடனுக்குடன் வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்திய ரயில்வேயில் ஓடக்கூடிய வந்தே பாரத் ரயில்களில் அதிக பயணிகள் பயன்படுத்தக்கூடிய வந்தே பாரத் ரயில்களை தேர்வு செய்து தொடர்ந்து அதன் பெட்டிகளை அதிகரித்து வருகின்றது இந்திய ரயில்வே வாரியம். அதன் அடிப்படையில் ஏற்கனவே தெற்கு ரயில்வே சார்பாக இயக்கப்படும் காசர்கோடு திருவனந்தபுரம், மங்களூர் திருவனந்தபுரம், சென்னை நாகர்கோவில் உள்ளிட்ட வந்தே பாரத் ரயில்கள் தற்போது இருபது பெட்டிகளை கொண்டு இயக்கப்பட்டு வருகின்றது. நான்காவது வந்தே பாரத் ரயில் தற்போது இருபது பெட்டிகளை பெற இருக்கின்றது. அதுதான் திருநெல்வேலி சென்னை எழும்பூர் இடையே இயக்கப்படும் two zero six six five two zero six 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 என்கிற எண்ணில் இயக்கப்படும் இந்த வந்தே பாரத் எக்ஸ்பிரஸ் ரயில். ஆரம்பத்தில் இந்த ரயில் சேவை துவங்கப்பட்ட போது எட்டு பெட்டிகள் மட்டுமே இருந்தது. பிறகு இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா இந்த ட்ரெயினுக்கு பதினாறு பெட்டிகள் கொடுத்தாங்க. ஏன்னா அதிக அளவிலான டிமாண்ட் இருந்ததுனால இப்போ அதிலும் கூடுதலாக நான்கு பெட்டிகள் இணைத்து புத்தம் புதிய ரேக் பார்த்தீங்கன்னா இருபது பெட்டிகளை கொண்ட வந்தே பாரத் திருநெல்வேலிக்கு வந்துருச்சு. இப்போ கிட்டத்தட்ட ஒரு ஒன் வீக்கா பார்த்தீங்கன்னா அந்த கமிஷன் பண்ற ஒர்க்ஸ் எல்லாமே போயிட்டு இருந்துச்சு. இப்போ கமிஷனிங் சக்சஸ்ஃபுல்லா முடிஞ்சதுனால அமல்படுத்தப்படக்கூடிய தேதியை தற்போது வெளியிட்டிருக்கிறாங்க. வருகின்ற செப்டம்பர் இருபத்தி நான்காம் தேதியிலிருந்து திருநெல்வேலியிலிருந்தும் சென்னை எழும்பூரிலிருந்தும் இந்த இருபது பெட்டி மாற்றம் என்பது நடைமுறைக்கு வரப்போகின்றது. இந்த கூடுதல் நான்கு பெட்டிகள் இணைப்பின் மூலமாக கூடுதலாக முன்னூற்றி பன்னிரண்டு பயணிகள் வரை இந்த வந்தே பாரத் ரயில் பயணிக்க முடியும். இதன் மூலமாக இந்த திருநெல்வேலி சென்னை வந்தே பாரத் ரயிலில் பயணிக்கக்கூடிய பயணிகளுக்கான இருக்கை என்பது தற்போது ஆயிரத்தி நானூற்று நாற்பதாக அதிகரித்துள்ளது. இதன் மூலமாக இனிமேல் தாராளமாக ஆயிரத்தி நானூற்று நாற்பது பயணிகள் வரை வந்தே பாரத் ரயிலில் பயணிக்க முடியும். ஸோ இது அந்த பகுதி மக்களுக்கு மிகவும் பயனுள்ள ஒரு ரயிலாக இருக்க போகிறது. இனிமேல் கூடுதலாக முன்னூற்றி பன்னிரண்டு பயணிகள் வரை இந்த வந்தே பாரத் ரயிலில் பயணிக்க முடியும். இந்த நான்கு பெட்டிகளுமே கூடுதலாக பார்த்தீங்கன்னா நார்மல் ஏசி சேர் கார் தான் ஆட் பண்ண போறாங்க. ஏன்னா எக்ஸிகியூட்டிவ் பார்த்தீங்கன்னா ரெண்டு மட்டும் தான் இருக்குது இந்த டுவெண்ட்டி கார் வேரியன்ட்லயுமே. இதே போலவே சுமார் ஓராண்டு காலமாக தாம்பரம் வரை மட்டுமே இயக்கப்பட்டு வந்த மங்களூர் தாம்பரம் எக்ஸ்பிரஸ் ரயிலை மீண்டும் சென்னை எழும்பூரிலிருந்து இயக்கப் போவதாக தெற்கு ரயில்வே அறிவிப்பு வெளியிட்டிருக்கின்றது. ஆமாம், சென்னை எழும்பூர் ரயில் நிலைய மறுசீரமைப்பு பணிகள் காரணமாக மங்களூர் எக்ஸ்பிரஸ் ரயில் கடந்த நவம்பர் மாதத்திலிருந்து தாம்பரம் வரை மட்டுமே இயக்கப்பட்டு வருகின்றது. இப்ப கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அடுத்த நவம்பர் வரப்போகுது இன்னொரு ஒன் ஆர் டூ மந்த்ல. இப்ப கிட்டத்தட்ட ஒரு ஒரு வருஷத்துக்கு அப்புறம் அகைன் தாம்பரத்திலிருந்து சென்னை எக்மோருக்கு பார்த்தீங்கன்னா மங்களூர் எக்ஸ்பிரஸ் போக போகுது. தற்போது சென்னைக்குள் அதிகாலை நேரத்தில் வரக்கூடிய முதல் ரயிலாக இந்த மங்களூர் தாம்பரம் எக்ஸ்பிரஸ் மட்டுமே இருக்கின்றது. இது தாம்பரம் வரை மட்டுமே இயக்கப்படுவதனால பயணிகள் பார்த்தீங்கன்னா வட சென்னை உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளுக்கு செல்வதற்கு மிகவும் சிரமப்பட்டு தான் வந்தாங்க. குறிப்பாக கரூர் மாவட்ட பயணிகளுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு ரயில் மட்டும் தான் இருக்குது. இது போக பாலக்காடு எக்ஸ்பிரஸ் இருக்குது. பட் அதுல பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு சீட் வேக்கன்ட் கிடையாது. மங்களூர் எக்ஸ்பிரஸ் மட்டும் தான் அதிக வேக்கன்ட் வந்து கரூர் இந்த மாதிரி ரீஜனுக்குலாம் இருக்குது. Train number one six one five nine one six one six train number one six one five nine one six one five zero Chennai Egmore Mangaluru Central Express. Mangaluru சென்ட்ரலில் இருந்து வருகின்ற செப்டம்பர் பதினெட்டாம் தேதியிலிருந்து புறப்படக்கூடிய ரயில்கள் தாம்பரத்திற்கு மறுநாள் அதிகாலை இரண்டு நாற்பத்தி மூன்று மணிக்கு வந்து நாற்பத்தி ஐந்து மணிக்கு புறப்படும். மாம்பலத்திற்கு அதிகாலை மூன்று மணிக்கு சென்று மூன்று ஐந்து மணிக்கு புறப்பட்டு தொடர்ச்சியாக சென்னை எழும்பூருக்கு அதிகாலை மூன்று முப்பது மணிக்கு சென்று சேரும். மறு மார்க்கத்தில் சென்னை எழும்பூரிலிருந்து செப்டம்பர் பத்தொன்பதாம் தேதியிலிருந்து மங்களூரு எக்ஸ்பிரஸ் ரயிலானது இரவு பத்து நாற்பத்தி ஐந்து மணிக்கு சென்னை எழும்பூரில் புறப்படும். மாம்பலத்திலிருந்து இரவு பத்து ஐம்பத்தி ஏழுக்கும் தாம்பரத்திற்கு பதினொன்று முப்பத்தி ஐந்து மணிக்கு வந்து பதினொன்று ஐம்பது மணிக்கு புறப்பட்டு தொடர்ச்சியாக திருச்சிராப்பள்ளி கோயம்புத்தூர் மார்க்கத்தில் மங்களூர் சென்ட்ரல் நோக்கி செல்லும். மாம்பலம் ரயில் நிலையத்தில் இரு மார்க்கத்திலுமே இந்த மங்களூர் எக்ஸ்பிரஸ் ரயிலுக்கு தற்போது நிறுத்தம் வழங்கப்பட்டுள்ளது. எனவே வருகின்ற செப்டம்பர் பதினெட்டாம் தேதியிலிருந்து மங்களூரிலிருந்து புறப்படக்கூடிய ரயில் நேரடியாக சென்னை எழும்பூருக்கு செல்லும். செப்டம்பர் பத்தொன்பதாம் தேதியிலிருந்து சென்னை எழும்பூரில் புறப்பட்டு நேரடியாக மங்களூர் சென்ட்ரலுக்கு எக்ஸ்பிரஸ் ரயில் புறப்பட்டு செல்லும். குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த மங்களூர் எக்ஸ்பிரஸ், கொல்லம் எக்ஸ்பிரஸ் இந்த மாதிரி ட்ரெயின்ஸ்க்காக பார்த்தீங்கன்னா four zero four four zero அப்படிங்கிற ஒரு Train நம்பர்ல தாம்பரம்ல இருந்து சென்னை பீச்சுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு இஎம்யூ ட்ரெயினை ஏர்லி மார்னிங் த்ரீ ஃபிஃப்டீன் ஏஎம்க்குலாம் தாம்பரம்ல கிளம்புற மாதிரி ஆப்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ இந்த Train சென்னை எக்மோருக்கே போகும்போது அந்த ஒரு ட்ரெயின்ஸ்க்கான ஒரு நீட் வந்து கம்மியாக தான் இருக்க போகுது இனிமேல். இதே போலவே சென்னை சென்ட்ரலிலிருந்து செங்கோட்டைக்கு அறிவிக்கப்பட்டுள்ள பண்டிகை கால சிறப்பு ரயிலுக்கு கூடுதலாக மூன்று புதிய நிறுத்தங்கள் வழங்கப்பட்டுள்ளது. திருநெல்வேலி தென்காசி வழித்தடத்தில் zero six one two one zero six one two two என்கிற எண்ணில் சென்னை சென்ட்ரலிலிருந்து செங்கோட்டைக்கு ஏசி சிறப்பு ரயில் இயக்கப்பட உள்ளது தொடர் பண்டிகை காலத்தை முன்னிட்டு. அதன்படி வருகின்ற செப்டம்பர் இருபத்தி நான்காம் தேதியிலிருந்து சென்னை சென்ட்ரலிலிருந்து புதன்கிழமை தோறும் மாலை மூன்று பத்து மணிக்கு புறப்படக்கூடிய சிறப்பு ரயிலானது திருநெல்வேலிக்கு மறுநாள் காலை மூன்று ஐம்பது மணிக்கு சென்று சேரும். தொடர்ச்சியாக சேரன் மகாதேவிக்கு நான்கு பதினெட்டிற்கும், கல்லிடைக்குறிச்சிக்கு நான்கு இருபத்தி ஒன்பதற்கும், அம்பாசமுத்திரத்துக்கு நான்கு முப்பத்தி எட்டிற்கும், கீழக்கடையத்திற்கு நான்கு ஐம்பத்தி இரண்டிற்கும், பாவூர் சத்திரத்துக்கு ஐந்து ஐந்திற்கும், தென்காசிக்கு ஐந்து முப்பத்தி மூன்று மணிக்கும் என சென்று தொடர்ச்சியாக செங்கோட்டைக்கு வியாழக்கிழமை காலை ஆறு முப்பது மணிக்கு சென்று சேரும். மறுமார்க்கத்தில் செங்கோட்டையிலிருந்து செப்டம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதியிலிருந்து வியாழக்கிழமை தோறும் புறப்படக்கூடிய ஏசி சிறப்பு ரயில் இரவு ஒன்பது மணிக்கு செங்கோட்டையில் புறப்படும். தென்காசியில் ஒன்பது பதினைந்திற்கும், பாவூர் சத்திரத்தில் ஒன்பது இருபத்தி ஐந்திற்கும், கீழக்கடையத்தில் ஒன்பது முப்பத்தி எட்டிற்கும், அம்பாசமுத்திரத்தில் ஒன்பது ஐம்பத்தி ஐந்திற்கும், கல்லிடைக்குறிச்சியில் பத்து இரண்டிற்கும், சேரன் மகாதேவியில் பத்து பதினைந்திற்கும், திருநெல்வேலியில் பத்து நாற்பத்தி ஐந்து மணிக்கு என புறப்பட்டு சென்னை சென்ட்ரலுக்கு மறுநாள் வெள்ளிக்கிழமை காலை பதினொன்று முப்பது மணிக்கு வந்து சேரும். இது முழுவதும் ஏசி சிறப்பு ரயிலாகும். சென்னை சென்ட்ரல் நிசாமுதீன் கரீப் ரத் பெட்டிகளை பயன்படுத்தி இயக்குறாங்க. இவ்வாறு தான் கூடுதலாக மூன்று புதிய நிறுத்தங்களை இந்த ஏசி சிறப்பு ரயிலுக்கு இவ்வாறு தான் மூன்று புதிய நிறுத்தங்களாக கீழக்கடையம், சேரன் மகாதேவி, பாவூர் சத்திரம் என மூன்று புதிய நிறுத்தங்கள் வழங்கப்பட்டுள்ளது. இது முதல் சேவையிலிருந்து நடைமுறைக்கு வரும் என தெரிவிச்சிருக்கிறாங்க. இந்த சிறப்பு ரயில்களுக்கான முன்பதிவு எல்லாம் நாளை தினம் துவங்க இருக்கின்றது. தீபாவளி பண்டிகை முன்னிட்டு இயக்கப்பட இருக்கும் சிறப்பு ரயில்களுக்கு நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோ பதிவு செஞ்சுட்டோம். அதுல தீபாவளி சிறப்பு ரயில்கள்லாம் எந்தெந்த நாட்கள் இயக்குறாங்க அப்படிங்கறத பற்றி. அந்த வீடியோ பார்க்காதவங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுக்குறேன், அதுல போய் பார்த்துக்கங்க. இந்த ஒரு வீடியோவில் தான் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம like and share and subscribe பக்கத்துல இருக்க பெல் ஐகானால போட்டுருங்க. அப்பதான் நம்ம போடுற ஒரு வீடியோட நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வரும். இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.